Tamilar nilam channel அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, தின ஒரு மூலிகையில இன்னைக்கு நம்ம எந்த மூலிகை பத்தி பார்க்க போறோம்னா குப்பைமேனி பத்தி நம்ம பார்க்க போறோம். அதோடைய நன்மைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். நேயர்களே, இந்த இதை வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமாக கிடைக்கக்கூடிய குப்பைமேனி தான். இது நம்மளுடைய வீட்டு பக்கத்துல, நம்முடைய தோட்டத்துல, நம்ம சுத்தி இருக்கிற பகுதியில இது இயற்கையா நம்ம இயல்பாக கிடைக்கக்கூடியதுதான். இப்போ இதை வச்சு நம்ம என்ன மருத்துவ குறிப்புகளை பார்க்கலாம்னு நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம். இதை சித்தர்கள் நம்மளை எப்படி பயன்படுத்த சொல்லியிருக்காங்கிற முறையும் நம்ம பார்க்க போறோம். அதுவும் இந்த மூலிகை பத்தி சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா காயகல்ப மூலிகைன்னு சொல்லுவாங்க ஒரு வகையில. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா தங்க சத்து மூலிகைன்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கிற மூன்று கழிவுகள் வெளியேறினாவே நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அது என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒண்ணு சிறுநீர் கழிக்கணும், ரெண்டாவது மலம் சரியா கழிக்கணும், மூணாவது நம்மளுடைய உடம்பு இருக்கிற வியர்வை இயற்கையாவே வெளியேறிச்சு அப்படின்னாவே நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இதை வெளியேற்றத்துக்கு தான் அருமையான ஒரு சிறந்த மூலிகை எது அப்படின்னா இந்த குப்பைமேனி. இந்த குப்பைமேனி செடியை தலையை நீங்க எடுத்து நீங்க மருத்துவமா பயன்படுத்தும் போது இதை எல்லாத்தையும் நம்ம வெளியேற்றலாம். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த குப்பைமேனியை சூர்ணமா எடுத்து திருப்புலாசனத்தோட சேர்த்து நீங்க இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு என்னென்ன நன்மை வரும் தெரியுங்களா? அதாவது நம்ம உடம்புல உட்கொள்ளும் போது நம்ம உடம்புக்கு இருக்கிற கழிவுகள்லாம் முதல்ல வெளியேற்றும். ரெண்டாவது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ரத்தம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக சுத்தம் சுத்தம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை. மூணாவது நம்ம உடம்புல இருக்கிற உள்ள தேங்கி இருக்கிற அங்கங்க இருக்கிற கட்டிகளை இதை வந்து குணப்படுத்தக்கூடிய வல்லமை இதுக்கு உண்டு. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா நீர்களை, அதாவது சிறுநீர் சிறுநீர் இருக்கிற நீர்களை வெளியேற்றக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை குப்பைமேனி தாங்க. ஓகேங்களா? அடுத்தது நீங்க என்ன பண்ணலாம்னா இதை நம்ம தலை இது தைலமாக கூட பயன்படுத்தலாம். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த குப்பைமேனி சாறை ஒரு நூறு எம்எல் எடுத்து நல்லெண்ணெய் கூட ஒரு நூறு எம்எல் எடுத்து நீங்க மிதமான சூட்டுல அடுப்புல வச்சு நீங்க கொதிக்க விடும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஆயில் எடுத்து நம்முடைய உடம்பு பகுதியில் மேல் பகுதியில் நீங்க பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா தோல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகும். குறிப்பா என்ன சொல்லலாம் அப்படின்னா சொறி, சிரங்கு, படத்தாமரையெல்லாம் நல்ல குணமாகும். அப்படி அப்படி குணமாகக்கூடிய அற்புதமான மூலிகை தாங்க இந்த குப்பைமேனி மூலிகை. இதே மூலிகையை குழந்தைகளுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா இந்த மூலிகையுடைய சாறு ஒரு பத்து எம்எல் எடுத்து இதோட பத்து எம்எல் தேன் சேர்த்து குழந்தைங்களுக்கு, அதாவது ஜுரம், சளி, இருமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இந்த மூலிகை எடுத்து ஒரு பத்து எம்எல் தேனில் கலந்து நீங்க கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா தோல் சம்மந்தப்பட்ட வியாதி எல்லாமே குணமாகும். ரெண்டாவது இருமல், சளி இது எல்லாமே குணமாகக்கூடிய ஆற்றல் மிக்கதுங்க இந்த குப்பைமேனி இலை. இது பெரியவங்களை எப்படி பயன்படுத்தலாம்னா, இப்போ இந்த குப்பைமேனி இலையை கொஞ்சம் எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதோட கூட கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோங்க. இதோட கூட செஞ்சு கொஞ்சம் பூண்டியும் தட்டி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிச்சு வரும்போது கஷாயமாக காய்ச்சி அதை பெரியவங்க நல்லா குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா, தினந்தோறும் அதை குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா ஜுரம் சுரம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் குணமாயிடுங்க. ரெண்டாவது சளி சளி சார்ந்தப்பட்ட வியாதியும் குணமாயிரும். இந்த வறட்டு இரும்பெல்லாம் இருக்குது பாருங்க, அதுவும் இது குணமாகக்கூடிய ஆற்றல் மிக்கதான் இந்த குப்பைமேனி செடி. சரி நேயர்களே, இன்னைக்கு குப்பைமேனியுடைய பயன்களை பத்தி பார்த்தோம். இது அப்படியே நீங்க நம்முடைய வீட்டுல பயன்படுத்தி பாருங்க, நன்மை பெறுவீங்க. இதே மாதிரி நல்ல ஒரு மூலிகையோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் இயற்கை வைத்தியர் சிவகுமார். நன்றி, வணக்கம்.